நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சித்தர்வதை அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். எல்லாருமே சொல்லுவாங்க, என்ன ரொம்ப சித்திரவதை பண்றாங்க, என்னோட இருக்கிறது ரொம்ப சித்திரவதையா இருக்குங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இந்த சித்திரவதையை பத்தி நான் படிச்ச கேள்விப்பட்ட விஷயங்களை முதல்ல சொல்லிடுறேன். கேள்விப்பட்ட விஷயங்களை சொல்றேன். அந்த காலத்துல சமண சித்தர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்க தான் என்ன பண்றாங்க, குருகுலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குருகுலத்தை வச்சு நடத்திட்டு இருக்காங்க. இந்த குருகுலமானது எல்லாராலையும் சொல்லப்படக்கூடிய அந்த கெட்ட குருகுலம் கிடையாது. இது வந்து ஒரு நல்ல குருகுலம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது என்னடா குருகுலம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ப இருக்கக்கூடிய மக்கள் வந்து யாரோட பிள்ளைங்களை வேணா வந்து இந்த குருகுலத்தை விடலாம், இவங்களுக்கு என்ன தொழில் தேவையோ அதை கத்துக்கிட்டு போகலாம். இன்னார் பையன் இன்னார் வேலை தான் பார்க்கணும், இந்த வேலை தான் பார்க்கணும் அப்படிங்கிற முறையெல்லாம் கிடையாது. அப்ப யாரு வேணா எந்த தொழிலை வேணா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கணும் இந்த குருகுலம் தான். எல்லா தொழிலையும் எல்லாத்துக்கும் கத்துக் கொடுத்து யார் வேணா எந்த தொழில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கத்துக் கொடுத்து இந்த குருகுலம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்படுது. இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குருகுலம் அப்படிங்கிறது வேற ஒரு விதமாக சொல்லப்படுது அப்படின்னே சொல்லலாம். இப்படி இந்த சமண சித்தர்கள் தான் இந்த குருகுலத்தை நடத்திட்டு இருந்தாங்க. இதை வந்து அழிக்கும் விதமா கெடுக்கும் விதமா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய சமண சித்தர்களை கழுவேற்றுனாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்திருப்போம், கழுமரம் என்பது ஊசியா கூர்மையா இருக்கக்கூடிய ஒரு மரம். இதுல வந்து எண்ணெய் ஊத்தி வச்சிருவாங்க, குற்றம் செய்பவர்களை அதுல கொண்டு போய் உட்கார வச்சிருவாங்க. இப்படி இந்த சமண சித்தர்கள் வந்து எல்லாத்துக்கும் அறிவு கிடைக்கும் விதமா பண்ண அந்த காரணத்தினால இதை பொறுத்துக்க முடியாத எதிரிகள்லாம் சேர்ந்து அவங்கள கழுவுல ஏத்தி கொன்னுட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் கேள்விப்பட்ட விஷயம் அப்படின்னே சொல்லலாம். கிட்டத்தட்ட 8000 சமண சித்தர்கள் வந்து கழுவேற்றி கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டோம். படிச்ச விஷயங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பாண்டிய மன்னன், அந்த மன்னனோட மனைவி பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மங்கையர்கரசி. இந்த மங்கையர்கரசி அப்படிங்கிறவங்க வந்து ஒரு சைவ சமணத்தை பின்பற்றக்கூடியவங்க. இன்னொருத்தர் அந்த பாண்டிய மன்னன் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா நின்ற சீர் நெடுமாறன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர். இவர் என்ன பண்றாரு, இவர் வந்து சமண சமயத்தை கொஞ்சம் ஆர்வமா இருக்காரு. அப்ப ஊர் ஃபுல்லாவே சமண சித்தர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மங்கையர்கரசி என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருஞான சம்பந்தரை அவங்க ஊருக்கு வர சொல்லி அவங்க ஊருக்கு வர சொல்லியிருக்காங்க. அப்படி வர சொல்லி அவர் தங்கியிருந்த இடத்த என்ன பண்றாங்க, இந்த சமண சித்தர்கள்லாம் சேர்ந்து எரிச்சுட்டாங்க. அவர் வந்து அந்த இடத்த விட்டு துரத்தணும் அப்படிங்கிறதுக்காக எரிச்சுட்டாங்க. அதனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம திருஞான சம்பந்தர் வந்து பாண்டிய மன்னனுக்கு வந்து ஒரு சாபம் கொடுத்துட்டாரு. அதனால வெப்பு நோயால பாதிக்கப்பட்டாரு. அப்படி வெப்பு நோயால பாதிக்கப்பட்டதுனால மறுபடியும் ஞான சம்பந்தரை கூட்டு வந்து அவரை சரி பண்ண சொல்லி மங்கையர்கரசி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சரியா இருக்காங்க. அப்ப என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமண சித்தர்களுக்கும் அந்த திருஞான சம்பந்தருக்கும் வந்து வாக்குவாதம் நடந்திருக்கு. அது வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனல்வாதம் புனல்வாதம் அப்படிங்கிற மாதிரி போயிருக்கு. அதாவது ஓலைச்சுவடிகள் எடுத்து தீயில போட்டா அது வந்து எரியுதா இல்லையா அப்படின்றத பாக்குற மாதிரியான ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்ப தீயில போட்டா எந்த ஒரு பொருளுமே எரிஞ்சுதானே போகும். ஆனா திருஞான சம்பந்தரோடது எரியவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்படுது. இந்த அனல்வாதத்துக்கு இன்னொரு கருத்து என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனல்வாதம் என்பது அவரோட ஓலைச்சுவடியில அவர் படிப்பார், இவரோட ஓலைச்சுவடியில இவர் படிப்பார். எது மக்கள் ஏத்துக்கக்கூடிய ஒரு கருத்தா இருக்கோ அதை வச்சுக்கிடுவாங்க, மத்ததை வந்து தீயில போட்டுருவாங்க. இப்படி வந்து ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து படிக்க படிக்க இந்த சமண சித்தர் படிச்ச இந்த ஓலைச்சுவடிகள்லாம் தீயில் போடப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்படுது. அதுக்கு இப்படியும் சொல்லப்படுது. இன்னொன்னு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா ஓலைச்சுவடியிலுமே மொத்தமா கொட்டிடுவாங்க, அதுல வந்து எது எரியாம இருக்கோ அதுதான் நல்ல ஓலைச்சுவடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்லப்படுது. அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, புனல்வாதம்.
புனல்வாதம் அப்படிங்கிறது எப்படின்னா ஆத்துல கொண்டு போய் எல்லா ஓலைச்சுவடியும் போட்டுருவாங்களாமா. அது எது வந்து எதிர் திசையில மிதந்து வருதோ அதுதான் வந்து நல்ல ஓலைச்சுவடி, அதுல இருக்கக்கூடிய கருத்து தான் நல்ல கருத்து. அப்ப திருஞான சம்பந்தரோட ஓலைச்சுவடிகள்லாம் எதிர்பக்கமா நீந்து வந்திருக்கு. அதனால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சமண சித்தர்கள் மேல கோபம் கொண்ட அந்த மக்கள் இதுதான் ஒரிஜினல், இது டூப்ளிகேட் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள்லாம் சொல்லி இவங்களை கொடூரமா கழுவேற்றினதா ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய இருந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சமண சித்தர்களை வதை பண்ணதுனாலதான் இது வந்து சமண சித்தர் வதை அப்படின்ற மாதிரி இருந்தது. சித்தர் வதை சித்தர் வதை அப்படின்னு மாறிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்றாங்க. நிறைய பேரு நிறைய விதமான கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. முக்கியமான கருத்து இது அப்படின்ற மாதிரியும் நிறைய கருத்துக்கள் நிலவிட்டு இருக்கு. இதை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.